கைகளை வணக்க முத்திரையில் வைத்துக் கொள்ளுங்கள். முதுகு தண்டை நேராக வைத்துக் கொண்டு மூச்சு காற்றை மெதுவாக உள்ளே இழுத்து ஐந்து கரம் தனை ஆனை முகம் தனை இந்த நிலம் பிறை போலும் மெயிற்றனை நந்தி மகன் தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி மலரடி போற்றுகின்றேனே. என் அப்பன் அகத்திய மாமுனியின் நல்லாசியுடனும் அருளோடும் இந்த நேரடி ஒளிபரப்பில் இணைந்திருக்கிறீர்கள். உஷ்ட்ர ஆசனம், அதாவது கேமல் போஸ், இந்த ஆசனத்தை எவ்வாறு செய்வது என்ற தகவல்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். வாருங்கள், நாம் பயிற்சிக்குள்ளே செல்வோம். முதலில் கால்களை நீட்டி வைத்துக் கொள்ளுங்கள். கால்களை நீட்டி வைத்துக் கொண்டு இவ்வாறு கால்களை நீட்டி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய இடது காலை மடித்து வலது காலையும் மடித்து முதுகு தண்டை நேராக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கால் பகுதி, அதாவது முட்டி பகுதி வந்து ஒட்டி இருக்கலாம் அல்லது கொஞ்சம் இப்படி விரிச்சிருக்கலாம், அதாவது இவ்வாறு, சரிங்களா? இவ்வாறு. இப்பொழுது நாம் இந்த முட்டிக்கால்கள் தான் வந்து உடலை தாங்க போகுது. பாருங்க, இவ்வாறு எழும்பி பாருங்க, இவ்வாறு நேராக ஒரு நேர்கோட்டுக்கு வந்துருங்க. நேர்கோட்டுக்கு வந்து நேரா உடலை வந்து நேரா அந்த மாதிரி இருக்கிற மாதிரி வைத்துக் கொள்ளுங்க. கைகளை மெதுவாக உயர்த்தி, அதாவது உங்களுடைய வலது கரத்தை உயர்த்தி பின்பக்கம் கொண்டு வந்து உங்களுடைய வலது காலில் கணுக்கால பிடிக்கிறீங்க. இப்படி அடுத்த கை இடது கையை கொண்டு வந்து உங்களுடைய இடது புற கால் கணுக்கால இந்த மாதிரி பிடிச்சுக்கிறீங்க. இப்பொழுது மெதுவாக உடலை முன்னுக்கு தள்ளணும். அடுத்தது வந்து உங்களுடைய கீழ்ப்பகுதி, உடலின் கீழ்ப்பகுதி முன்னுக்கு தள்ளணும். தலைப்பகுதியை மேல் மெதுவாக இவ்வாறு கொண்டு வந்துடணும். இதுதான் இந்த உஷ்டி ஆசனம்.
மெதுவாக மூச்சு காற்றை விடும் பொழுது ஒரு கையை கொண்டு வந்துட்டு அடுத்த கையும் இப்படி கொண்டு வந்துடணும். இதுதான் வந்து அந்த உஷ்ட்ராசனம். இப்பொழுது உடலை மெதுவாக வஜ்ர ஆசனத்துக்கு கொண்டு வந்துட்டு கைகளை மெதுவாக உயர்த்தி சிசந்த ஆசனம், அதாவது பல ஆசனம் சொல்லுவாங்க. கால்களை நீங்க கொஞ்சம் விரிச்சு வைத்துக் கொள்ளலாம் இவ்வாறு. இப்பொழுது மெதுவாக உங்களுடைய இடது காலை வெளியே எடுத்துருந்துருங்க, வலது காலையும் கொண்டு வந்துருங்க. நேரம் வந்துட்டு இப்போ ஆசனத்துக்கு வந்துடணும், அதாவது சாஜ ஆசனத்துக்கு வந்துடணும். இதுதான் இந்த உஷ்ட்ர ஆசனம் முறையாக செய்யும் முறை.
இந்த பயிற்சியை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம். இதுதான் இந்த உஷ்ட்ராசனம். நீங்களும் செய்து பாருங்க. இதை தொடர்ச்சியாக செய்து வரும் பொழுது வயிற்று பகுதியில் உள்ள தசைகள், அதாவது உள்ளுக்குள்ள தசைகள், வயிற்றுக்குள்ள தாங்கி கொண்டிருக்கக்கூடிய, வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த தசைகள் எல்லாம் மென்மை அடைந்து வணக்கம் முத்திரையில் வைத்துக் கொள்ளுங்க.
கைகளை सहना भवतु सहनौ पुनक्तु सह वीर्यं करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै। ॐ शान्ति शान्तिः शान्तिः।
இப்பொழுது யோக முத்திரையோடு இந்த பயிற்சியை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம். உங்களுடைய இடது கரத்தை மேக் அ ஃபிஸ்ட், உங்களுடைய வலது கரத்தால் இந்த மணிகட்டை பிடித்துக் கொண்டு யோக முத்திரை, யோக மார்க்கத்தில் யோக முத்திரை என்று சொல்வார்கள். இந்த முத்திரையோடு நாம் இந்த பயிற்சியை, உஷ்ட்ர ஆசன பயிற்சியை ஒரு முடிவு கொண்டு வருவோம். நன்றி, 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 நன்றி. Thank you. இந்த இயற்கைக்கு நன்றி, பதஞ்சலி மாமுனிக்கு நன்றி, என் அப்பன் அகத்திய மாமுனிக்கு நன்றி, உங்களுக்கும் நன்றி, எனக்கும் நன்றி, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி, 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 நன்றி என்று கூறி இந்த பயிற்சியை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம். பை.